அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா தனக்கு எதிராக வரக்கூடியவர்களை அழிப்பதற்கு பெரிய பெரிய ஆயுதங்கள் எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போன்று தன்னால் நேசிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதற்காகவும் பெரிய படைகளை அனுப்ப வேண்டிய அவசியமும் இல்லை. இதை இரண்டுக்கும் இஸ்லாத்திலே இரண்டு சம்பவங்கள் உண்டாயிருக்கிறது. முதலாவதாக இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் இருந்த மிகப்பெரிய கொடூரன் தான் நம்ரூத் என்று சொல்லக்கூடியவன். அவனை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கொசுப்படை அனுப்பி அந்த கொசுப்படையிலிருந்து ஒரே ஒரு கொசுவை அவனுடைய மூக்கால் நுழைவித்து மூளை வரைக்கும் அந்த கொசுவை அனுப்பி வைத்தான். அந்த கொசு மூளையிலே இருந்து குடைந்து கொண்டே இருந்தது. அதற்கு எவ்வளோ மருத்துவம் செய்தும் சரி வரவில்லை. கடைசியாக அவனுடைய ஜோசியக்காரரிடத்தில் கூட கேட்டு பார்த்தான், எந்த மருத்துவமும் சரியாக வரவில்லை. அப்போ அவனுடைய சபையில் இருந்த ஒருத்தன், அவனுடைய அரச சபையில் இருந்த ஒருத்தன் என்ன சொல்றான்னா, செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு. அப்போ அவன் என்ன செய்தான், தன்னுடைய செருப்பை எடுத்து தன் தலையிலே அடிக்கிறான் அந்த கொசுவை விரட்டுறதுக்காக. அப்படி அடித்து அடித்து அந்த வழியிலே அவன் என்ன செஞ்சான், செத்து போயிட்டான். அப்போ மிகப்பெரிய அரசனை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிறிய கொசுவை வைத்து அழித்து விட்டான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காலிருந்து மதீனாவுக்கு போகின்ற சமயத்தில் சோர் குகையிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவரோடு தங்கியிருந்தார்கள். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக வரக்கூடிய காஃபிர்களிடமிருந்து எப்படி காப்பாற்றினான்னு சொன்னால், அந்த சோர்குகை வாசலை புறாக்களை வைத்து முட்டையிட வைத்தான். அந்த சோர்குகை வாசலை சிலந்தி வலையை கொண்டு பின்ன வைத்தான். சிலந்தி வலையை பார்த்து அந்த இடத்துக்கு வந்த எதிரிகள் எல்லாம், இந்த குகைக்குள்ளே யாரும் போயிருக்க முடியாது, அப்படி போயிருந்தால் இந்த சிலந்தி வலை கிழிந்திருக்கும், தொங்கி இருக்கும், அதனால் இந்த சிலந்தி வலை கிழியாமல் இருப்பதனால் இதற்குள்ளே யாரும் போகக்கூடிய வாய்ப்பு இல்லை, அதனால் இதற்குள்ளே போய் தேடுவது வேஸ்ட்டு, அது வந்து நமக்கு தான் நேரம் சும்மா வீணாக போயிடும்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க, அந்த எதிரிகள் அப்படியே திரும்பி போயிட்டாங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சோர் குகையிலிருந்து அவர்கள் தனியாக அபூபக்கர் அவரோட தனியாக இருக்கின்ற சமயத்தில் கூட, தன்னிடத்தில் எந்த ஆயுதங்களும் இல்லாத அந்த நேரத்தில் கூட மிகப்பெரிய படைக்கிட்ட இருந்து ஒரு சாதாரண சிலந்தி வலை வைத்து காப்பாற்றி விட்டான். அப்போ சாதாரண சிலந்தி வலை என்பது வந்து நம்ம கை விரலால் அந்த வலையை கிழித்து வீசி விடலாம். நம்ம வீட்டில் இருந்தால் கூட கை விரலால் கூட வெட்டி வீசி விடலாம். அப்படிப்பட்ட அந்த சிலந்தி வலையை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிரிகளை உள்ளே வரவிடாமல் காப்பாற்றினான். எனவே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை அழிக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அதற்கு பெரிய படையும் தேவையில்லை, காப்பாற்ற வேண்டும் என்று நாடிட்டாலும் பெரிய படை தேவையில்லை. அவன் நாடிய விதத்தில் அழிப்பான், நாடிய விதத்தில் காப்பாற்றுவான். எனவே நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளை கூட அல்லாஹ் அவன் நாடிய விதத்தில் நம்மை பாதுகாத்து விடுவான். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அவனிடத்தில் பாதுகாப்பு கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.